நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில்
இனி 58 வயது வரை ஆசிரியர் பணியில் சேரலாம், தமிழக அரசு அறிவிப்பு. இதை பற்றிய தற்பொழுது செய்தித்தாளில் வந்த தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது ஆசிரியர் பணியிடங்களுக்கான நேரடி நியமனங்களுக்கு வயது உச்சவரம்பை தளர்த்தி தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியர் பணியிடங்களுக்கான நேரடி நியமனங்களுக்கு வயது வரம்பு தளர்த்தப்பட்டுள்ளது. அதன்படி ஆசிரியர் பணியில் சேர்வதற்கான உச்ச வரம்பு பொது பிரிவினருக்கு 53 வயது என்று இதர பிரிவினருக்கு 58 வயது எனவும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியர் பணியிடங்களில் சேர்வதற்கான வயது உச்சவரம்பு தளர்த்தப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருந்தார். தற்பொழுது முதலமைச்சர் அறிவித்தபடி ஆசிரியர் பணியிடங்களுக்கான வயது வரம்பு தளர்த்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான அரசாணையில் பள்ளி கல்வித்துறையின் கீழ் செயல்படும் அரசு பள்ளிகளில் அனைத்து வகையான ஆசிரியர்கள் நேரடி நியமனம் தொடர்பான சிறப்பு விதிகளில் நிர்ணயிக்கப்பட்டுள்ள ஆசிரியர்களின் நேரடி நியமன பணி நாடுநர்களுக்கான உச்ச வரம்பினை உயர்த்தி ஆணை வெளியிடப்பட்டது. பள்ளி கல்வித்துறையின் கீழ் உள்ள அரசு பள்ளிகளில் அனைத்து வகையான ஆசிரியர்கள் நேரடி நியமனத்திற்கான வயது உச்சவரம்பு மாற்றியமைக்கப்பட்டு உள்ளது. அதன்படி அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் ஒழுங்குபடுத்துதல் சட்டம் மற்றும் தொடர்புடைய விதிகளின் கீழ் அனுமதிக்கப்பட்ட ஆசிரியர் பணியிடங்களுக்கு மேற்கொள்ளப்படும் நேரடி நியமனங்களுக்கான உச்ச வயது வரம்பினை பொது பிரிவினருக்கு 53 எனவும் இதர பிரிவினருக்கு 58 எனவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த பதிவு தற்பொழுது செய்தித்தாளில் வந்த பதிவு. ஸோ இந்த தகவலின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பொது பிரிவினருக்கு 53 எனவும் இதர பிரிவினருக்கு 58 எனவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் அதேபோன்று அரசாணை வெளியிடப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் போட்டித் தேர்வுக்கான அனைத்து பாடக்குறிப்புகளும் உடனுக்குடன் பெற எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.